Hi guys, welcome to Spicy Home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனலை subscribe பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேல் என்னோடய வீடியோ பார்த்துட்டு subscribe பண்ணாதவங்க மறக்காமல் சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வருஷந்தோறும் இந்த நவராத்திரிக்கு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து சாமி சிலைகள் வந்து இங்கே கேரளா திருவனந்தபுரத்துக்கு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து பழங்காலத்தில் திருவிதாங்கூர் மன்னரோட ஆட்சி காலத்தில் இருந்து வருஷந்தோறும் இந்த பத்து நாள் நடக்கிற நவராத்திரியை வந்து அங்கேயே வந்து பத்மநாபபுரம் பேலஸ், அதாவது தக்கலையில் இருக்கு இல்லைங்களா, அந்த பத்மநாபபுரம் பேலஸில் தான் வந்து எப்போவுமே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமேல பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பது அந்த வருஷத்துலேருந்துலே மகாராஜா காலத்திலிருந்து இங்கே மாற்றிட்டாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதாவது வருஷத்துலேருந்தே மகாராஜா, அப்போ வந்து திருநாள் மகாராஜா அப்படின்னு சொல்லி இருந்தார். அவர் வந்து ஒரு நிர்வாக வசதிக்காக வந்து திருவனந்தபுரத்துக்கு மாற்றினார். அதாவது அப்போ இருந்தே பார்த்திங்கன்னா சாமி சிலைகள் வந்து இங்கே திருவனந்தபுரத்துக்கு நவராத்திரிக்கு முன்னாடி பத்து நாளைக்கு முன்னாடியே இங்கே வந்துடும். அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா திருவனந்தபுரமே அப்படியே ஜெக ஜோதியாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுசீந்திரம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அங்கேருந்து முன்னுதித்த நங்கை அப்படிங்கிற சாமியும், வேலிமலை முருகன் சாமியும், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கம்பரால் வழங்கப்பட்ட ஒரு சரஸ்வதி அம்மன் சிலை வந்து அங்கே பத்மநாபபுரம் பேலஸில் வந்து வச்சுருப்பாங்க. அந்த சிலை, இந்த மூணும் தான் பார்த்திங்கன்னா அங்கே பத்மநாபபுரம் பேலஸில் இருந்து இங்கே திருவனந்தபுரத்துக்கு வரும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து சுசீந்திரத்திலிருந்து அந்த சாமியும் வேலிமலை முருகனும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பத்மா பத்மநாபபுரம் பேலஸ் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த சரஸ்வதி அம்மனும் கூட சிலையும் கூட எடுத்துட்டு மூணு பேரும் அங்கிருந்து தான் கிளம்பி இங்கே திருவனந்தபுரத்துக்கு வருவாங்க. அது தொடர்ச்சியாக வர மாட்டாங்க. நின்று நின்று மூணு நாள் ஆகித்தான் இங்கே திருவனந்தபுரம் வரையில் மூணாவது நாள் தான் பார்த்திங்கன்னா இங்கே வருவாங்க. அதனால் அந்த மூணு நாளுமே பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஃபுல்லாக டிராஃபிக்காக தான் இருக்கும்.
ഈ ദിവസം തൊഴിലാളികൾ അവരുടെ പണിയായുധങ്ങൾ ആയുധപൂജ നടത്തി ദേവീകൃപ നേടുമ്പോൾ കുഞ്ഞുങ്ങളും വിദ്യാർത്ഥികളും അക്ഷരദേവതയായ സരസ്വതിയെ ഉപാസിച്ച് വരം നേടുന്നു.
பார்த்திங்கன்னா அங்கே அரண்மனையிலேருந்து காலையில் கிளம்பி நைட்டு வந்து குளித்துறையில் இருக்கிற மகாதேவர் கோவிலில் தங்கிக்குவாங்க. அன்னைக்கு காலையில் நேரமே கிளம்பி களியக்காவிளை, அதாவது இங்கே கேரளா தமிழ்நாடு பார்டரே பார்த்திங்கன்னா களியக்காவிளை தான். அங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சாமி சிலையெல்லாம் வந்து தமிழ்நாடு போலீஸார் வந்து கேரளா போலீஸ்கிட்டையும் அறநிலத்துறை அதிகாரிகள்கிட்டையும் வந்து ஒப்படைச்சிருவாங்க. அதே மாதிரி எங்கள் மார்த்தாண்டவர்மா உடையவாளும் கூட அந்த சாமி கூடயே தான் கொண்டுக்கிட்டே தான் வருவாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஜங்ஷனில் கரெக்டாக அந்த பார்டரில் பார்த்திங்கன்னா ரெண்டு போலீஸாரும் சாமிக்குள்ள மரியாதையெல்லாம் செலுத்தி அங்கத்த போலீஸார் கேரளா போலீஸார்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. அது வரைக்கும் அவங்க கண்காணிப்பில் வந்துக்கிட்டு இருக்கிற சாமி இதுக்கப்புறம் என்ன ஆயிரும்னா கேரளா போலீஸார்கிட்ட கொடுத்துருவாங்க. இனி அதுக்கு மேலே வந்து அவங்க தான் வந்து சேஃபாக கொண்டு வந்துடுவாங்க.
കലിയുഗ വരദ മലയുടെ മേൽ വാഴും മയിൽവാഹന ശരവണ പൊയ്കയിൽ കുളികണിഞ്ഞെത്തി കിളിക്കൊഞ്ചൽ കൊഴിക്കും നിൻ പദങ്ങൾ കൂടാൻ പല വഴി താണ്ടി ദുരിതം.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரளாக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமேலு அங்கே வந்து நெய்யாற்றங்கரை கிருஷ்ணர் சாமி கோவில் ரோட்டு மேலேயே இருக்கும். அந்த சாமி கோவிலில் வந்து அன்னைக்கு வந்து நைட்டு வந்து அங்கே நெய்யாற்றங்கரையில் வந்து தங்கிக்குவாங்க. அந்த மாதிரி தங்கி தங்கி தான் வருவாங்க. ஏன்னா ரொம்ப தூரத்துல இருந்து வர்றதுனால. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சாமி வந்து நெய்யாற்றின்கரையிலேருந்து கிளம்பி அன்னைக்கு சாயங்காலம் திருவனந்தபுரம் வந்துடும். திருவனந்தபுரத்தில் வந்து கரமனா அப்படிங்கிற இடத்துல ஒரு சிவன் கோவில் இருக்குது. அந்த கோவிலில் வந்து எல்லா சாமியும் அங்கே வந்து அபிஷேகமெல்லாம் பண்ணிட்டு தான் வருவாங்க. அங்கேருந்து தான் பார்த்திங்கன்னா மூணு சாமியுமே வந்து பத்ம பத்மநாப சுவாமி கோவிலுக்கு போகும். அதாவது சரஸ்வதி, முருகர், முன்னுதித்த நங்கை அப்படின்னு சொல்லி மூணு சாமி வருவாங்க. மூணுக்கும் அபிஷேகமெல்லாம் பண்ணி அதுக்கப்புறமேலு தான் வந்து பத்மநாப சுவாமி கோவிலுக்கு மூணு சாமியும் போயிட்டு தான் அதுக்கப்புறம் அந்தந்த கோவிலுக்கு போகும். இப்போ கரமனை தான் பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கிற ஏரியா. அதனால் எங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு பயங்கர ஸ்பெஷலாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைகள்லாம் வந்து முருகர் வேஷம் போட்டு வருவாங்க. பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா அந்த லைட்டை வெளிச்சம் இதையெல்லாம் பார்த்து அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நடந்து வரும். அது எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா ரோட்டில் எல்லோரும் ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டே அதுகளும் பார்த்திங்கன்னா ஜாலியாக நடந்து வருவாங்க. அதுக்கு பின்னாடியே வந்து இவர் வருவார். மா இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்பத்த மார்த்தாண்ட ராஜா, அதாவது பத்மநாபபுரம் பேலஸோட ராஜா வந்து இவர் தான். இந்த வாள் வச்சுருக்கார் பார்த்திங்களா, தலையில் துண்டு மாதிரி, அவர் தான் வந்து இப்பத்த பத்மநாபபுரம் ராஜா தான் அவர். இதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இங்கே மெயினே பார்த்திங்கன்னா முருகருக்கு தான் வந்து அதிகமாக அந்த தட்டமெல்லாம் வந்து வைப்பாங்க. ரோடு சைடில் தட்டெல்லாம் வச்சு அந்த சாமி இந்த சைடு போகையில் வரையில் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் சைடில் வைப்பாங்க, போகையில் அந்த சைடில் வைப்பாங்க. அதனால் எல்லாருமே வந்து போகையில் கூட அந்த அளவுக்கு டிராஃபிக் இருக்காது. வரையில தான் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சரஸ்வதி யானையில் வர்றது வந்து சரஸ்வதி தேவி தான். இது வந்து ஓரளவுக்கு ஸ்பீடாக போயிடும். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த முருகருக்கு தான் வந்து எல்லாருமே தட்டம் வச்சு வச்சு அது வர்றதுக்கு தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆயிரும். இது வந்து யானையில் அங்கேருந்து வரையில பார்த்திங்கன்னா பல்லக்கில் தான் வச்சு கொண்டு வருவாங்க. இங்கே வந்ததுக்கு அப்புறமேல் பார்த்திங்கன்னா யானை, அதே மாதிரி முருகரும் பார்த்திங்கன்னா வெள்ளி குதிரையில் தான் வருவார். அது வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். வெள்ளி குதிரை இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பல்லக்கிலேருந்து அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேலு அந்த வெள்ளி குதிரையில் எடுத்து வச்சு இங்கே கொண்டு வருவாங்க. வெள்ளி குதிரை பார்த்திங்கன்னா பயங்கர வெயிட்டுங்களாம், தூக்கவே முடியாமல் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஐம்பது பேர் இருப்பாங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு வர்றவங்களாம் வந்து இந்த எத்தனையோ நாள் விரதம் இருந்து அதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த பாட்டோட எஃபெக்ட் தான் ரோட்டவே ஒரு கலக்கலக்கிடுவாங்க. வேறையெல்லாம் கூட சவுண்ட் இருக்கா, சாமியெல்லாம் அமைதியாக போகும். ஆனால் இந்த பாட்டை பாருங்களேன், எவ்வளோ சவுண்டு எவ்வளோ எஃபெக்டோடு இருக்குதுன்னு. இந்த பாட்டுக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்தில் இருக்கிற பசங்க பிள்ளைங்க எல்லாம் இங்கே தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ப பசங்க பிள்ளைங்க இருப்பாங்க. ஏன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா பயங்கர எஃபெக்ட்டு. அதுவும் இப்போ ரீசெண்டு பாட்டெல்லாம் போட்டு கலக்கலக்குன்னு கலக்கிட்டாங்க. நம்மளாலேயே பார்த்தீங்கன்னா நிற்கவே முடியல. அந்த அடியும் எஃபெக்ட்டும் நம்மளவே நம்மளே நம்மளுக்கு தெரியாமல் ஆடிடுவோம் மாட்டிருக்கு, அந்த அளவுக்கு எஃபெக்டாக இருந்துச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி எத்தனை பேர் போகுது பாருங்களேன். பிள்ளைகளும் சரி பசங்களும் சரி எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஏர் பலூன், இது பஞ்சு மிட்டாய், இதெல்லாம் அது அவங்க பாட்டுக்கு ஒரு சைடில் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா மெயின் ரோடு, திருவனந்தபுரத்தில் மெயின் ரோடு. எவ்வளோ ரஷ்ஷாக இருக்கிற ரோட்டில் நாங்களாம் அதான் சொல்லிகிட்டு இருந்தோம், நாம் இந்த நடு ரோட்டில் நின்றுட்டு இருக்கிறோமே, நாம் எவ்வளோ தைரியமாக இங்கே இல்லைன்னா சைட்லேயே போக முடியாது, அந்த அளவுக்கு டிராஃபிக்காக இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு எல்லாம் க்ளோஸ் பண்ணதுனால எல்லாம் ஜாலியாக ரோட்லேயே தான் நடந்துக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட் செட்டெல்லாம் வந்து ஒரு ஒரு டீமு அவங்கெல்லாம் சேர்ந்து தான் செஞ்சுட்டு வர்றது. அல்லாமல் அங்கேருந்து வர்றது சாமி மட்டும்தான் வரும். இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து அந்தந்த ஏரியாக்காரவங்க ஒரு ஒரு குரூப்பாக சேர்ந்து செஞ்சுட்டு வருவாங்க. ஒரு ஒருத்தர் பஜனை மாதிரி பாடிட்டும் வருவாங்க, அந்த மாதிரி தான் வரும். இப்போ பார்த்திங்கன்னா சாமி இன்னுமே அதெல்லாம் போயிடுச்சு. ஆனால் முருகர் வந்து இன்னுமே பின்னாடி தான் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த முருகருக்காகத்தான் பார்த்திங்கன்னா இத்தனை பேரும் வெயிட்டிங்கு.
இந்த மாதிரி வண்டியில் வர்றதெல்லாம் வந்து இவங்களே அதில் அலங்கரித்து கொண்டு வர்றது தான். ஆனால் அங்கேருந்து பார்த்திங்கன்னா அந்த மூணு சாமி தான் வரும். ஒன்று வந்து ஃபஸ்ட்டே போயிடுச்சு, ரெண்டாவது வந்து யானை மேலே வரும், இன்னொன்று வந்து முருகர் வந்து வெள்ளி குதிரையில் வருவார். இது எல்லாமே பார்த்திங்கன்னா மூணு சாமியும் போய் பத்மநாப சுவாமி கோவிலில் முன்னாடி நின்று அங்கே தீபாராதனை ஆனதுக்கப்புறம் தான் கிளம்பும். மூணு சாமியும் அங்கே போய் தீபாராதனை முடிஞ்சதுக்கு அப்புறமேல பார்த்திங்கன்னா நம்ம முருகர், அதாவது வெ வெள்ளி குதிரையில் வர்றாரு இல்லைங்களா, முருகர் வந்து அங்கே ஆரியசாலையில் வந்து சிவன் கோவிலுக்கு போயிடுவார். அதே மாதிரி தேவி வந்து அங்கே ஒரு அம்மன் கோவில், செந்திட்டை அம்மன் கோவிலுக்கு வந்து தேவி வந்து போய் அதுக்கப்புறம் சரஸ்வதி சிலை வந்து பத்மநாப சுவாமி கோவிலில் இருக்கிற கோட்டைக்குள்ளே தான் வந்து ச சரஸ்வதி அம்மன் சிலை வந்து இருக்கும். எல்லா சாமியும் வந்து நம்ம காலையிலையும் ஈவினிங் எப்போ கோவில் நீக்கியிருக்கோ அப்போ போய் கும்பிட்டுக்கலாம். ஆனால் இந்த சரஸ்வதி வந்து பத்மநாப சாமி கோயிலில் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த டைமில் மட்டும்தான் நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட முடியும். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ இது மூணு சாமியும் பத்து நாள் நவராத்திரிக்கு வந்து இங்கே வந்து சிறப்பாக பூஜையெல்லாம் பண்ணி அந்த மூணு கோவில்லையுமே பார்த்திங்கன்னா விசேஷமாக இருக்கும். இந்த பத்து நாளைக்கு கூட்டம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் நவராத்திரியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேலு இதே மாதிரியே திருப்பியும் கொண்டு போய் களியக்காவில பார்டர் வரைக்கும் இவங்க கொண்டு போய் கொடுத்துருவாங்க. அதுக்கு மேலே வந்து தமிழ்நாட்டு போலீஸாரும் அறநிலைத்துறையும் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இதே மாதிரி தான் வருஷம் வருஷம் அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா போலீஸ்லேருந்து எல்லாத்துக்குமே ரொம்ப சிரமந்தான். இப்படி தான் வந்து சாமி அங்கேருந்து இந்த மாதிரி பல்லக்கில் தான் கொண்டு வருவாங்க. இந்த வெள்ளி குதிரையில் தான் பார்த்திங்கன்னா முருகர் வந்து கொண்டுட்டு போவாங்க. இது எல்லாமே சேர்ந்து போயிடும். இப்போ சாமி போயிடுச்சு அப்படின்னா அந்த கூட்டமெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாதுங்க, எல்லாம் போயிடுவாங்க. உங்களுக்கும் இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க மறக்காமல் சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை திரும்ப வந்து மீட் பண்ணுறேன். Thank you.